மீனராசி அன்பர்களே, நிறைய பேர் நிறைய வீடியோக்களில் நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ யார் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கண்டிப்பாக ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசியில் முதல் ராசி இந்த மீனம்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய பேர் வந்து பல கஷ்டங்களை தாண்டி வந்த ராசி அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு பல துரோகங்களை தாண்டி வந்த ராசி அப்படின்னு இந்த மீனம் ராசி சொல்லலாம். இந்த துரோகம் அப்படின்னா ஒரு சாதாரணம்லாம் கிடையாது. இந்த மா மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பட்டாத பாடுபட்டிருப்பீங்க. லைஃப்பில் இவங்க மாதிரி கஷ்டப்பட்ட ஆளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க. நிறைய கூட இருந்தவங்களே உங்களுக்கு வந்து நிறைய தண்ணி காட்டியிருப்பாங்க. அடே அப்படின்னு அப்படி நம்பிக்கையாக நீங்கள் வந்து அவனை பயங்கரமாக நம்பியிருப்பீங்க. பார்த்தா ஃபைனலாக விபூதி அடிச்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்புகளை சந்தித்து கஷ்டங்களை சந்தித்த ஒரு ராசி இந்த மீன ராசி. இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது, எத்தனை நாட்கள் தான் கஷ்டமே பட்டுட்டு இருக்குது, என்றைக்கு தான் நல்ல காலம் வரும் அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த வீடியோ ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். சில விஷயங்கள் சொல்கிறேன், அதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அது ரொம்ப நன்மை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து ஜோதிடத்துக்கு தனியாக ஜோதிடம் பார்க்கணும், தனிப்படையான ஜாதகத்தை பார்க்கணும், ஒரு நம்பர் இருந்தால் கேட்டிருந்தீங்க. ஒரு ஜோதிடனுடைய நம்பர் நான் வந்து கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பிரபல ஜோதிடர், நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கும் அதே மாதிரி திரை பிரபலங்களுக்கும் திரைப்படத்தில் வரக்கூடிய நடிகர்களுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். இரநூறு முந்நூறு ஜோதிடர்களுக்கு இவர் வந்து ஆசான் குரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ மூணு லாங்குவேஜில் பார்க்குறாரு. கிட்டத்தட்ட கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளாவும் பார்த்துட்ருக்காரு. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் அவர் கால் பண்ணி கேட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன். சரிங்க, இப்போ இந்த மீனராசியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மீனராசிக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை அப்படின்லாம் எந்த வீடியோவிலையும் இப்போ சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. காரணம் என்ன அப்படின்னா, மீனராசியை பொறுத்த வரைக்கும் சிலர்லாம் வந்து சனி பகவானுடைய ஆட்சி இருக்குது, அதனால் சனி பகவான் வந்து உங்களுக்கு மேலே பார்வைப்படுது, அதனால் உங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் இதுக்கெலாம் நீங்கள் பயப்படவே தேவை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சனி பகவான்கிட்ட நீங்கள் வணங்கிட்டீங்க அப்படின்னா சனி பகவான் எப்போவுமே நன்மையை மட்டுமே செய்வார். சனி பகவான் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிடுவார். நிறைய ராசிகளில் பயங்கரமான பாடத்தை ப வந்து கற்றுக் கொடுத்துட்டு தான் போயிருப்பார். ஸோ எல்லா சனி பகவானுமே வந்து பார்த்தி எல்லாருக்குமே சனி பயிற்சியில் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாடத்தை கற்பிச்சு கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் போயிருப்பார். அந்த இடத்துல நீங்கள் திமிரிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் அமைதியாக இருந்து அந்த இறைவனை கரெக்டாக வழிபட்டு மூவ் ஆனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மை நடக்கும். அதாவது உங்களுக்கு பாடத்தை கற்பிக்கணும் அப்படின்னா உயிரிழப்பு இல்லாமல் உங்களுக்கு வந்து இதை பண்ணு அதை பண்ணுங்கிற மாதிரி லைஃப் அப்படியே வச்சு செஞ்சுட்டு போயிருப்பார். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லா அரசியலுமே கடந்திருப்பாங்க. எல்லாரோட வாழ்க்கையிலையும் சனி பயிற்சின்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து கடந்திருப்பாங்க. ஸோ இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் அந்த ஏழரை சனி அப்படிங்கிற டைமில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டரை வருஷம் எப்பயுமே ரொம்ப வச்சு செய்யும். மீதி இருக்கக்கூடிய நாட்களில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வேறு வேறு வேரியேஷன்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். இதுதான் வந்து மீனராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் அதே மாதிரி தான் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மீனராசிக்கு எந்தெந்த விஷயங்கள் சென்ற காலங்கள் நல்லா நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு கமெண்ட் செக்ஷன் சொல்லுவாங்க, ஒரு விஷயமும் நல்லா நடக்கலை, நல்லது நடந்துச்சுன்னா சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படிம்பீங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷ பாம்புகளாலேயோ இல்லை ஏதாவது ஒரு விஷ பூச்சிகளாலேயோ தாக்கப்பட்டு எங்களோட லைஃப்பில் ஒரு டைமாவது அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பீங்க. ஏதாவது ஒரு தேலாவது உங்களுக்கு கடிச்சிருக்குங்களா, சும்மா சிலங்க போகிறான் வண்டி, ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷப்பூச்சி வந்து எங்களை வந்து தீண்டுறதுக்கான வாய்ப்புகள் கடந்த ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடியிலேருந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதே மாதிரி நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் சில இடங்கள் மாற்றங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து முன்னாடி பண்ணியிருப்பீங்க. என்ன பண்ணுறதுனே தெரில சார், நிறைய விஷயங்கள்லாம் கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டிய நிலைமையெல்லாம் இருக்குது. ஃபேமிலிலேயே நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, ஃபேமிலியே நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய டென்ஷனை கொடுக்குறாங்க, மற்றவங்களை கூட சமாளிக்க முடியுது, அந்த ஃபேமிலி சமாளிக்கிறது தான் ரொம்ப இதாக இருக்குங்கிறதெல்லாம் நிறையா பேர் வந்து சொல்லியிருப்பீங்க. இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களையும் இன்னல்களையும் சந்தித்தாலும், ஒரு பக்கம் அதெல்லாம் சந்தித்தாங்க அது இதுன்னு இருந்தாலும் நிறைய பேரை சிந்திக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இவங்களோட பிளானோ இவங்களோட டார்கெட்டோ இருக்கும். நீங்கள் வந்து கரெக்டாக பிளான் போட்டு தான் வரீங்க. அதில் ஃபேமிலி, நண்பர்கள் இவங்கெல்லாம் உள்ளே பூந்து அவங்க ஒரு டா பக்கம் திருப்பி விட்டா அவங்க ஒன்றும் தெரியாதவங்களாட்டு போயிடுவாங்க. ஃபைனலாக பார்த்தா நீங்கள் தான் தப்பு நீங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனாலேயே வந்து உங்களுக்கு நிறைய ஒர்க் ப்ரெஷர்லாம் தாங்க முடியாமல் இருந்திருக்கும். இவங்க சொல்கிறது கேட்குறதா, அவங்க சொல்கிறது கேட்குறதா, என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து இருந்திருப்பீங்க. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதுமானது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஐடியாலஜிலாம் பழசில் வந்து கை கொடுத்த மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு கை கொடுக்குறது கொஞ்சம் ரேர் தான். ஏன்னா உங்களோட புத்தி, அதாவது நீங்களே சொல்லக்கூடியது உங்களோட ஜாதகத்தில் வரக்கூடிய புத்தி வந்து உங்களை வந்து மாற்றத்துக்கு தான் பார்க்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் மாட்டி விடணும், சும்மா இருக்கிறவன போய் சண்டைக்கு போ அப்படின்னு தூண்டி விடும். ஸோ இந்த மாதிரி தான், அதாவது குறிப்பிட்ட ஒரு தசாபுத்திலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுயநினைவையே மாற்றி உங்களை வந்து வேறு மாதிரி செயல்பட வைக்கிறது தான் அந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தினுடைய வேலை அப்படின்னு சொல்லலாம். இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணால் மெடிடேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணணும். உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல உடற்பயிற்சி கொஞ்சம் செய்யுங்க. டெய்லி ஒரு இருபது நிமிஷம் வாக்கிங்காவது போயிட்டு வாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசினருக்கு ரொம்பவே நல்லது, இப்போ தேவையானது அப்படின்னு சொல்லலாம். எது கரெக்டாக இருந்தாலும் உடம்பை கரெக்டாக பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு, ஆரோக்கியத்தை ஃபஸ்ட்டு கரெக்டாக பார்த்துக்கணும். அதே மாதிரி தூக்கமின்மைக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது, நல்லா தூங்கி எழுந்திரிங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், வண்டி வாகனம், லாங் ட்ராவல், இதில் எல்லாத்துலேயுமே பத்திரமா பார்த்து போயிட்டு வரணும் அப்படிங்கிறது கரெக்டாக இருந்துக்கோங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு பாதுகாப்பாக நீங்கள் உங்களுக்கு தேவையான இடத்துல நீங்கள் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நில வாரியான விஷயங்கள், இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மூணுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து போடுறது, செக்யூரிட்டி கொடுக்கறது, மற்றவனுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, உங்களுக்கு வந்து எப்பயுமே இது டேரெக்டாக உங்களை பாதிக்கிறத விட உங்களோட நண்பர்கள் மூலமாகவும் உங்களோட குடும்பத்து மூலமாகவும் உங்களை வச்சு தான் செய்யும். ஸோ எப்படி அப்படின்னா இப்போ உடல் ரீதியான விஷயங்களுக்கு வேறு யாருக்காவது கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தானே அதை ஃபீல் பண்ணி அதுக்கெல்லாம் செலவு பண்ணி பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒன்று பண்ணியிருக்கோம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் சரியாயிடும். கடவுள் புண்ணியத்தில் அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் வராது, எல்லாமே சரி பண்ணி விட்ருவோம். யாருக்கும் எந்த ப்ராப்ளமுமே வராது, சரி பண்ணி விட்ருவோம்.
இன்னொரு ரீதியான விஷயங்கள், இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வேறு எவனுக்காக நீங்கள் போய் ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்பீங்க கடன் வாங்கி தரத்துக்கு, இல்லைனா வேறு எவனுக்காக வாங்கி கொடுத்துருப்பீங்க, இல்லைனா உங்கள் பேரில் ஏதாவது நகை வச்சுருப்பாங்க, இல்லை உங்கள் நகையை வந்து வேறு எவனுக்காக வச்சு அதை வந்து சரி பண்ணி கொடுத்துருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சரி பண்ணுறது கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்து பக்குவமாக சரி பண்ணி கையெழுத்து கையெழுத்துலாம் கொஞ்சம் பார்த்து போடுங்க. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் கேட்குறாங்க, தொழில் பண்ணுங்கிறாங்க, ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து பண்ணுங்கிறாங்க, அதை ட்ரை பண்ணலான் இருக்கோம், இவ்வளோ பணம் போட போகிறோம், அவ்வளோ பணம் போட போகிறோம். இப்போ இருக்கிற நிலமையில நீங்கள் அமைதியாக இருந்துக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு கேட்டால் நீங்கள் வந்து கரெக்டாக அந்த எப்படி சொல்கிறது, மூணு குரங்குகள் பொம்மையை வச்சுட்டு ஒன்று காது ஒன்று வாய் மூக்கெல்லாம் பொருத்திட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் அமைதியாக ஒரு சைலண்ட்டாக போயிட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு நல்லதாக இருக்கும். நீங்கள் வந்து தப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு சொல்கிறேன். நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா டெய்லி டெய்லியுமே கூட வைங்க, டெய்லி நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கை சாப்பாடு எடுத்து காகத்துக்கு வச்சுட்டு உங்களுடைய முன்னோர்களை வழிபடுங்க. முன்னோர்களை வழிபட்டீங்க அப்படின்னா சனி வந்து கொஞ்சம் நன்மையவே செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி விநாயகர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு ரொம்பவே நல்லது. விநாயகர்கிட்ட நீங்கள் எப்போ வேணாலும் வழிபடுங்க. ஓம் விநாயகரை போற்றி, ஓம் விநாயகரை போற்றி, ஓம் விநாயகரை போற்றி அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் டைப் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது ஓம் விநாயகரை போற்றி, ஓம் விநாயகரை போற்றி, ஓம் விநாயகரை போற்றி அப்படின்னு ஃப்ரீயாக இருக்கும்போது எல்லாமே நீங்கள் வந்து சொல்லுங்கள். அது ஒரு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது இப்போ உங்களுக்கு அதோட விஷயம் வந்து புரியாது, கண்டிப்பாக நீங்கள் போக போக புரிஞ்சுவீங்க. இதெல்லாம் இப்போ நம்பாமல் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, டேய் என்னடா வீடியோ பேசுகிறீங்க ஆளுக்கு ஓன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. அந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக இந்த மீனராசிக்காரர்கள் ஞாபகம் வரும். விநாயகரை நீங்களாவே போய் வழிபடக்கூடிய நேரம் வரும். அந்த இடத்துல போய் நிற்பீங்க, அந்த இடத்துல விநாயகரை வழிபடுவீங்க. அந்த விநாயகர் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு விளையாட்டு காட்டுவார். ஸோ சனி பகவான்கிட்டருந்து காப்பாற்ற போகிறது விநாயகர் தான். சனி பகவான் உங்களுக்கு பாடத்தை கற்பிக்க போகிறாரு. அந்த பாடத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு தான் ஆகணும். அது விதியின்பால், இதெல்லாம் தப்பிக்கிறதுக்கெல்லாம் வழி கிடையாது. ஆனால் நீங்கள் எதில் சரி பண்ணிக்கணும் அப்படின்னா மன அளவுலையும் உடல் அளவிலையும் நீங்கள் வந்து தயாராக இருந்துக்கணும், அதை சரி பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே ஜாக்கிரதையாகவும் சரியாகவும் இருந்தீங்க அப்படின்னா பயப்பட தேவையில்லை. ஏன்னா அது வந்து வாழ்க்கையில் நிறையா பேர்த்த இப்படி பயப்படுத்தி விட்டு அது இதுன்னு இது பண்ணுறதுக்கோசம் தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஏற்படும். மன நிம்மதியும் தூக்கமின்மையும் உடல் சோர்வையும் இல்லாமல் கரெக்டாக உடம்பு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்க, டாக்குமெண்ட் இந்த மாதிரி விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. இது சனி பகவான் இல்லை, நீங்கள் எந்த ஜாதகக்காரராக இருந்தாலும் இதை நீங்கள் இந்த விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்க அப்படின்னாலும் ஓரளவுக்கு சனியோட விளையாட்டு இருந்துச்சு அப்படின்னாலும் கடவுள் புண்ணியத்தை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துரும். ஸோ அதனால் ப்ராக்டிக்கலாகவும் நீங்கள் வந்து கரெக்டாக இருந்துக்கணும். ஆன்மீக ரீதியாக, டிவோஷனல் ரீதியாக, ஜாதக ரீதியாகவும் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். இது மட்டும்தான். ஸோ நிறையா பேருக்கு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தடைகள் கிடையாது, அது கொஞ்சம் பார்த்தே கரெக்டாக இருக்கும். உடல் ரீதியான விஷயங்கள் எந்த ஒரு விதமாக இருந்தாலும் நீங்கள் வந்து டாக்டரை பார்த்துருங்க. இதில் ஜோதிடத்தை நம்பிட்டு அது பண்ணிடு சரியாக போயிடும் நம்பிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. குழந்தைகளுடைய நலனுக்கும் வந்து எப்பவுமே ஜாதகத்தெல்லாம் பார்த்து நம்பிட்டு இருக்கக்கூடாது. குழ குழந்தைகளுக்கு எது நலமோ அது வந்து நீங்கள் சரி பண்ணி பார்த்துடணும். இதுதான் வந்து நம்ம முக்கியமாக சொல்ல வந்தது. அதே மாதிரி வேறு யாருக்கும் பணம் கொடுக்குறீங்க, கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு கொஞ்சம் பாருங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து பெரிய லாஸ்லாம் எதுவுமே கிடையாது.
நிறைய பேர் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் எப்பவுமே கடவுள்கிட்ட கேட்டு பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு இடத்துல சாமி கேட்குறது, ஜோதிடம் பார்க்குறதுலாம் பண்ணுவீங்க. அதை பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். நீங்கள் போய் இப்போ கேட்டிங்க அப்படின்னாலும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க. யாருமே உடனடியாக பண்ணுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் அதில் சிலருக்கு தசாபுத்தி வந்து ஹைப்பில் இருக்கும். பரவாயில்ல, நட்சத்திரமும் தசாபுத்தியும் லக்கினமும் கொஞ்சம் ஹைப்பில் இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னாங்கன்னா நீங்கள் வந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கூட்டு தொழிலாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல நேரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு செட் ஆகிறது வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் மனைவிக்கோ குழந்தைக்கோ இல்லை அப்பா அம்மாவுக்கோ கொஞ்சம் நல்ல வலுவான ராசியாக இருக்குது, நல்லா தாக்கு பிடிக்கிற அளவுக்கு நல்லா சுக்கிர தசை அது இதுன்னு நல்லா ஓட்டிகிட்டு இருக்குது, குருவோட குருவோட பார்வை இருக்குது, அது இதுங்கிற பட்சத்தில் அது உங்களுக்கு நல்லா கொஞ்சம் கை கொடுக்குறது வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு மீனராசி கொஞ்சம் டம்மி, அதை கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கு இறைவன் வழிபாடு கண்டிப்பாக தேவை, விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப தேவை. அதை பண்ணிங்க அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள்லாம் சொல்ல போகிறீங்கன்னு பார்த்தா இவ்வளோ பயப்படுத்துறீங்களே அப்படின்னு நினைப்பீங்க. பயம்லாம் படவே தேவையில்லை. சனி பகவான் வந்து கற்பு நல்லா ஒரு வந்து கற்பிப்பார். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிடுவார். நீங்கள் விநாயகர் கற்பக விநாயகர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதற்கண் கடவுளான விநாயகர் வந்து வழிபட்டு தான் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி பண்ணணும். உங்களுக்கு முதலும் விநாயகர் தான், உங்களை கற்றுக் கொடுக்க போகிறது விநாயகர் தான், அதை சரி பண்ண போகிறது விநாயகர் தான். ஸோ அதனால் விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். காகத்துக்கு சாப்பாடு வைங்க, விநாயகரை எப்பயுமே வழிபட்டுட்டே இருங்க, அது ரொம்பவே நல்லது. இதுதான் வந்து உங்களுக்கு மெயினாக சொல்ல வேண்டியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பாருங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.